சிறு பொழுது 6. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. வரிசையா இருக்கா? காலையில சிறு பொழுதுனுடைய நேரத்தை சொல்றாங்க. காலை 6ல இருந்து 10 வரைக்கும், நண்பகல் 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும், ஏற்பாடு பிற்பகல் 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும், அடுத்து மாலை 6ல இருந்து 10 மணி வரைக்கும், அடுத்து யாமம் இரவு 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும், வைகறை பொழுது விடிகாலை பொழுது இரவு 2 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும். சரி, பூ இருக்குல்ல, பூவினுடைய பருவங்களை பத்தி எப்படி சொல்றாங்க பாருங்களேன். முதல்ல அரும்பு, அரும்பு வருதா? அடுத்து மொட்டு, அடுத்து முகை, அடுத்து மலர், அடுத்து அலர், அடுத்து வீ, அடுத்து செம்மல். இதே 7 வகை மலரினுடைய பருவம். அடுத்து 7 இசை: குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்று சொல்லக்கூடிய 7 வகையான இசை இருக்கிறது, தமிழ் இசை இருக்கிறது. சரிங்களா? அடுத்து கடையேழு வள்ளல்கள் சொல்றாங்க பாருங்க. பாரி, ஓரி, காரி, ஆய், அதியமான், பேகன், நன்னன் என்று சொல்லக்கூடிய 7 வகை கடையேழு வள்ளல்கள். சரிங்களா? அடுத்து அகத்திணை 7 வகை: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. புறத்திணைகளை பற்றி ஏற்கனவே காணொலி போட்டிருக்கேன். அதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கிளைனா என்ன, பெருந்திணைனா என்னங்கிறது தெரியும். சரிங்களா?